ரிசபராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார் அப்போ ராசிநாதன் எட்டில் மறைஞ்சிறாரே அப்போ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுமா அப்படிங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு இருக்கும் ஸோ அப்படி கிடையாது உங்கள் ராசிநாதன் எட்டில் மறைஞ்சிருக்கார் அதாவது ஆறுக்குரியவனும் அவரே இருக்கிறதுனால ஒரு வகையில் உங்களுடைய மன இன்னத்தில் ஒரு சில மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கும் ஒரு மாதிரியான ஒரு மந்தத்தன்மை இருக்கும் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லது அப்படிங்கிறது சொல்கிறேன் ஸோ இது எது வரைக்கும் அப்படின்னா பனிரெண்டாம் தேதி வரை தான் பிப்ரவரி பனிரெண்டு தான் அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனான சுக்ரன் போய் பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறார் அப்போ உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்ரன் பாக்கியஸ்தானத்தில் அமருகின்ற இந்த வேலையில் இதுவரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் ஒரு பனிரெண்டு நாள் இருந்து வந்த ஒரு வகையான ஒரு குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து விட்டு ஒரு சுறுசுறுப்பாக எதையோ இழந்தது அப்படின்னு நினைத்த அத்தனையும் அது நல்லவிகளாக மாறக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்திவிடும் அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய நினைத்த காரியங்கள் ஜெயமாகும் என்பது உடல் தொந்தரவு ஒரு சிலருக்கு இருந்திருக்கும் அந்த தொந்தரவுகள் அத்தனையும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சரியாகும் அமைப்பு சரி இரண்டாம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பாக்யஸ்த அமருவது உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விக பிரச்சனைகளும் தீரும் தான் அமைப்பு அப்போ தனம் நன்றாக இருக்க போகிறது குடும்பம் நன்றாக இருக்க போகிறது குடும்பத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் தீரப்போகிறது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சரி மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய முயற்சி அல்லவா தைரிய வீரிய ஸ்தானத்தை அந்த புதன் பகவான் பார்க்கிறார் அப்போ தனஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த புதன் வியாபாரத்துக்குரிய ஒரு கிரகம் அல்லவா அந்த மூன்றாம் இடம் என்பது வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு இடம்ங்கிறதுனால வியாபாரத்தில் இருக்கின்ற அனைத்து ரிசபராசி என்பர்களுக்கும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் பிற்பகுதியில் லாபம் காணக்கூடிய தன்மை புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இசைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய தன்மை புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை என சூரியனும் அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அரசாங்க ரீதியில் அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இது நாள் வரை கிடைக்கப்பெறாத ஒரு புதிய ஒப்பந்தத்தில் கையில் திடுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம் சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் நான்காம் இடம் அந்த நான்காம் இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது உங்களுக்கு கூடுதல் பலம் அப்போ நான்காம் இடம் என்பது தாயை குறிக்கக்கூடிய ஒரு இடமும் அந்த இடம்தான் அப்போ தாயினுடைய ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அதாவது சின்ன சின்ன மனக்கசப்புகள் இது எல்லாமே தீரக்கூடிய தன்மை தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது ஏன்னா அந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் அதாவது பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் இடத்தில் போய் அமர்ந்து கொண்டு தனது ஏழாம் பார்வையாக அந்த நான்காம் இடத்தை பார்க்குறார் அல்லவா அப்போ சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஒரு வீடு வண்டி வாகனம் இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அதை வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் வாங்கி கொள்ளக்கூடிய யோகங்கள் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அந்த சூரியன் நான்காம் இடத்தை பார்த்து அந்த சிம்ம மனையை பார்த்து பலப்படுத்துகின்ற காரணத்தால் அரசு அரசு ரீதியாக இருந்தவர்களுக்கு இருந்து வந்த குழப்பம் அதாவது ஒரு இடமாற்றம் கிடைக்குது அது போகலாமா வேண்டாமா அப்படின்னு இருந்து குழப்பத்தில் இருந்தவர்கள் அல்லது ஒரு ப்ரொமோஷனுக்காக ரொம்ப நாளாக ஆகுது எனக்கு ஒரு ப்ரொமோஷனை கிடைக்க மாட்டேங்குதே ஏன் இவ்வளவு திலே ஆகுதே இந்த எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு எல்லாமே இந்த பிப்ரவரி அதாவது பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு விடை கிடைத்துவிடும் நினைத்தவாறு ப்ரமோஷன் கிடைக்கும் நினைத்தவாறு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை இதை வரையில் அந்த அரசு ரீதியில் இருந்து வந்த மன போராட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு வந்து அரசாங்க எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு ரிசல்ட் உங்களுக்கு நினைத்தவாறு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அரசாங்க வேலை அரசு சார்ந்த விஷயங்கள் அரசு சார்ந்த விஷயங்களில் ஒரு வேலையில் பெண்டிங் இருக்குது பாக்கி இருக்குது அதை முடிக்க முடியாமல் இருக்கிறது அந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம் ஐந்தாம் அதிபதி அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பாஞ்சமஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு கூடுதல் பலத்தை தருகிறது அப்ப குழந்தைகளால ஒரு நல்லது ஒரு நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது அதாவது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் அதாவது ஒரு வெளிநாட்டில் இருந்தாலும் உங்களை பார்க்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்ப குழந்தை நினைத்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வருத்தப்பட்டு கொண்டிருந்த தாய் தகப்பனுக்கு குழந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் அதாவது மனதுக்கு பிடித்த விஷயங்கள் இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெயரின் புகழும் தரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இதுவரைக்கு குழந்தை ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகலையே இல்லாத ஒரு படிப்பில் ஒரு மந்தத்தன்மை இருக்கே என்னுடைய சொல்படி கேட்க மாட்டேங்கிறானே என்று இயங்கி கொண்டிருந்த வேதனைப்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் மாறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் இந்த கடன் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டில் మరంజరుక అప్పో கடன் கடனை வளர்க்கும் அப்படிங்கிற விதத்தில் இருக்கிறது அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ஒரு சிலருக்கு சுகர் சார்ந்த விஷயங்கள் ப்ரெஷர் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் அதாவது ஜீரணம் சம்பந்தப்பட்ட கொழுப்பு சம்பந்தப்பட்ட அது வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஸோ அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது அவசியம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதுவும் இந்த பிப்ரவரி பதிமூன்று தேதி வரையும் தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே சரியாகக்கூடிய தன்மை திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார் அதாவது பெண்களின் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் எட்டில் இருக்குது அப்போது அந்த சுக்ரனும் செவ்வாயும் எட்டில் இருக்கிறதுனால சின்ன விஷயத்துல கொஞ்சம் ஒரு தள்ளி போடக்கூடிய தன்மை இருக்கும் என்னமோ செட்டாக மாட்டேங்குதே ஏதோ ஒரு தடை ஏற்படுகிறதே அப்படிங்கிற என்ன உணர்வுகள் இருக்கும் ஆனால் இந்த சுக்கரனும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அதாவது செவ்வாய் பகவான் ஐந்தாம் பிப்ரவரி ஐந்தாம் தேதி பயிற்சி ஆகிறார் அதே போல் சுக்கரனும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பனிரெண்டு பயிற்சியாகி பாகிஸ்தானத்தில் போய் அமர்கின்ற அந்த தருணத்தில் அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கள் நினைத்தவாறு வரன்கள் அமையக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் அதாவது கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்பட்டிருக்கலாம் அல்லது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதாவது அப்போ என்ன பண்ணணும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மாதத்தினுடைய முன்பகுதியில் சரி வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறதா அப்படின்னு இந்த ரிஷப்ராசி என்பர்கள் கேள்வி கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு ஏன்னா வெளிநாட்டுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா அந்த எட்டாம் இடமும் பனிரெண்டாம் இடமும் கொஞ்சம் நல்ல வலுவாக இருக்கணும் அப்போ எட்டாம் இடத்தை குரு பார்த்து வலுப்படுத்துகிறார் அதே சமயத்தில் பனிரெண்டாம் இடத்தில் குருவே உட்கார்ந்துருக்கார் அப்போது நான் வெளிநாட்டு வேலைக்கு போயே ஆகணும் அதற்கான முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறேன் ஸோ அது சாதகமாக இருக்குமான நிச்சயமாக சாதகமாகும் அப்போது ஒன்று வெளிநாட்டுக்கு நீங்கள் போகலாம் அல்லது சொந்த ஊரை விட்டு அதர் ஸ்டேட் அதர் மாநில த்துக்குச் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நீங்க ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிறீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம் ஏன்னா பத்துக்குடியவன் பத்தாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு திடீரென்று ஒரு வேலை இழந்தவர்களுக்கு வேலை இந்த மாத இறுதியில் நீங்கள் நினைத்தவாறு நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்களோ அந்த படித்துக்குண்டான வேலை இருக்கிறது இந்த ராகு பகவான் பதினோராம் இடத்தில் உட்கார்ந்துருக்கார் அல்லவா இந்த சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய பிரம்மாண்டத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த ராகு பதினொன்னாம் இடத்தில் இருக்கிறதுனால விபரீத யோகங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என குருவின் வீட்டில் இருக்கின்ற ராகு உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி அந்நிய மதம் அந்நிய அதாவது வெளி மாநிலம் மூலமாக அல்லது வெளிநாட்டின் மூலமாக அல்லது நீங்கள் ரொம்ப நாளாக அதாவது ஒரு நண்பர்களின் மூலமாக அதாவது குழந்தை சார்ந்த அதாவது ஸ்கூலில் படித்த இருந்த உங்கள் நண்பர்கள் ஒரு பத்து பனிரெண்டு வருடங்களுக்கு பின்பாக உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டு அவர்களின் மூலமாக உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு லாபகரமாக வெற்றிகரமாக ஒரு நல்ல இதை கொடுக்கும்ங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்தும் இல்லை இந்த மாதம் ஸோ ஆக மொத்தம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ரிசவராசி அன்பர்களுக்கு வேலை சார்ந்த விஷயம் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயர் பகவானை சென்று வழிபடும் போது நிச்சயமா அந்த பிரச்சனையிலிருந்து இருந்து விடுபடுவீர்கள் இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எத்தனை டிகிரியில் உட்கார்ந்திருக்கார் இப்போ தசா புத்தி அந்தரம் சூட்சமம் இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை என்னுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நான் சொந்த தொழிலை செய்யலாம் என்ன படிப்பு படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது எப்போ தான் எனக்கு திருமணம் ஆகும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ நான் வீடு கட்ட முடியும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் பார்க்கணும் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலயமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது மீண்டும் இன்னொரு பதிவில் ஒரு நல்ல விஷயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்